அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நம்மளில் நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தான். ஏதாவது ஒரு காரணத்தினால கடனை வாங்கிடுவோம். திரும்பவும் பார்த்திங்கன்னா அதை முழுமையாக அடைப்பதற்குண்டான அளவுக்கு நமக்கு பணம் வந்து சேர்வதில் தடை வந்துட்டே இருக்கும். அதாவது நம்ம வாங்குகிற சம்பளம் குடும்பத்தோட செலவுக்கு அப்படிங்கிறதே சரியாக போயிடும். அதை தாண்டி ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னு வரும்போது மேலும் கடன் வாங்குகிற சூழ்நிலை தான் ஏற்படுமே தவிர ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்போம். இது போல் நிறைய பேர் சொந்த வீடு வாங்குவதற்கோ வாகனம் வாங்குவதற்கோ இல்லை படிப்புக்காகவோ ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு ஒரு அவசியமான தேவைக்குன்ட்டு தான் வாங்கியிருப்போம். கட்டிடலாம்னு ஒரு நம்பிக்கையில் வாங்கியிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா கட்டுவதற்குண்டான சூழல் அப்படிங்கிறது வந்து அமையாது. இதனால் நிறைய பேர் வந்து அவமானப்பட்டிருப்பாங்க, கஷ்டப்பட்டிருப்பாங்க. நிறைய பேர்த்து வீட்டுக்கு கடங்காரங்களே நேரில் வந்தும் கேட்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் கஷ்டத்தில் தவிக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அற்புதமான பலனை தரும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது கடன் பிரச்சனையும் தீர்க்கும், பணத்தையும் வந்து அதிகப்படுத்தி தரும், நல்ல ஒரு வருமானத்தை தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது இப்போ வேலைக்கு நீங்கள் போயிட்டுருக்கிறீங்கங்கும்போது இதை விட அதிக சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். இல்லைன்னா அரசு வேலை கூட கிடைக்கும். இப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும், நிறைய கிளைண்ட்ஸ் வந்து வருவாங்க, அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி செல்ல முடியும். அடுத்து இது வரைக்கும் விலையே போகாத ஏதாவது ஒரு லேண்டு வச்சுருக்கீங்க, விற்கவே முடியல, அதில் ஏதாவது தடைகள் வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்த நல்ல விலை கொடுத்து வாங்குவதற்கு ஆட்கள் வந்து வருவாங்க. இதே போல தான் வீடு ஏதாவது வச்சுருக்கீங்க, அதை விற்க முடியாமல் கஷ்டப்படுறீங்கங்கும்போது அதையும் வந்து நல்ல விலைக்கு வாங்குவதற்கு ஆட்கள் வருவாங்க. நீண்ட நாளாக உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டி இருந்து அதை தராமல் ஏமாத்திட்டே இருக்காங்க, அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுபோல் பணம் வருவதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்கி எந்தெந்த வகையிலிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அந்தந்த வகையிலிருந்தெல்லாம் உங்களை தேடி பணம் வரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ கணவர் பெயரை தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது மனைவி இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு சில சகோதரிகள் வந்து கேட்பீங்க. தாராளமாக வந்து செய்யலாம். ஏன்னா கணவருக்கு பார்த்தீங்கன்னா இது போல் பரிகாரங்களில் நம்பிக்கை இருக்காது. ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்கும், ஆனால் செய்வதற்கு வந்து அந்த டைமிங் வந்து அவங்களுக்கு ஒத்து வராது. அதனால் நீங்கள் யாருக்காக வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் இப்போ பெற்றோர்கள் வந்து தன்னுடைய மகள் திருமணத்திற்காக கடன் வாங்கி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்க இப்போ கடன் பிரச்சனையில் இருக்காங்க, ஒரு மகளாக அவங்களுடைய கடன் குறையணும்னு நான் இதை பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். நிச்சயமாக நல்ல பலனே கொடுக்கும். இந்த பரிகாரத்தை சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். அதாவது பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் செய்ய முடியாது. இது செய்வதற்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு ஒன்று இருந்தாவே போதும். அப்படிங்கிறதுனால இப்போ இந்த வாரம் செய்ய முடியலங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் கூட செய்யலாம். எத்தனை வாரங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 வாரங்கள் வந்து செய்யணும். 9 வாரமும் தொடர்ந்து செய்யணும் அப்படின்ட்டு கூட அர்த்தம் கிடையாது. நடுவில் ஏதாவது செய்ய முடியாத சூழல் வரும்போது அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கடுத்த வாரத்தை கூட கணக்கெடுத்து தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போ உங்களுக்கு 3 நேரம் வந்து சொல்கிறேன். அந்த 3 நேரத்தையும் நோட் பண்ணி வச்சுட்டு அந்த நேரத்தில் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்போ தான் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. அது என்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஹோரை நேரம், காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் 6 to 7ங்கிறது முடிஞ்சிருக்கும். இப்போ மதியம் 1 to 2, இரவு 8 to 9 நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்னாடி வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த படத்தை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு 6ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் சந்தனம் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து முருகனுக்கு உகந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா மஞ்சள் நிற சாமந்தி வந்து வைங்க. இந்த பரிகாரத்தை அடுத்த வாரமும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இருந்தாலும் இன்னைக்கு தொடங்குறது இன்னும் சிறப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 27ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 2 + 7ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து 9ன்னு கிடைக்குது. அதாவது 9 அப்படின்னு கிடைக்குது. இந்த 9 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண். கரெக்டாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாள்லேயே அவருக்கு உரிய எண் தேதியில் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் இந்த நாள்லேயே நீங்கள் பரிகாரத்தை செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ இந்த படத்தையெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணிட்டீங்க. ஏதேனும் ஒரு கற்கண்டோ ஏதாவது ஒன்று 4 பொட்டுக்கடலையாவது வந்துட்டு நீங்கள் நிவேதனமாக வச்சுக்கோங்க. ஒரு நெய் தீபம் வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. இப்போ வெற்றிலை தீபம் ஏற்றலாமான்னு கேட்டால் வெற்றிலை தீபம் தாராளமாக வந்து ஏற்றலாம். உங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏற்றுங்க. இல்லைன்னா சாதாரணமாகவே ஒரு தட்டை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு அதுக்கு நடுவில் வந்துட்டு ஒரு அகல் விளக்கு வச்சு அதை நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அடுத்ததான் நம்ம முக்கியமான விஷயத்தை வந்து பண்ண போகிறோம். ஒரு 9 எண்ணிக்கையில் வந்து நம்ம சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து எடுத்துக்கணும். அது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தியாக இருக்கலாம், பன்னீர் ரோஜாவாக இருக்கலாம், இல்லை செவ்வரளி பூவாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் 9 எண்ணிக்கையில் வந்து இருக்கணும். இப்போ இன்னொரு தட்டை எடுத்து அந்த 9 பூக்களையும் அந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பாக வைக்கணுன்ட்டு இல்லை, எப்படி வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதன் பிறகு 9 துவரம்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ என்ன செய்கிறீங்க அப்படின்னா அந்த 9 துவரம்பருப்பையும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு முருகப்பெருமானையும் இந்த நாளுக்குரிய செவ்வாய் பகவானையும் மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுடைய கடன் பிரச்சனையானது சீக்கிரமாக தீரணும், இந்த கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுங்க, சீக்கிரமாக இந்த பிரச்சனையிலேருந்து நாங்கள் விடுபடணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக மனதார வந்து வேண்டிக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் செவ்வாய் ஹோரையில் செய்யும் போதே உங்களுக்கு வந்துட்டு 80% வந்துட்டு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு வந்துட்டு இதை செய்யுங்க. இப்போ வேண்டி முடிச்ச கையோட கற்பூரமெல்லாம் காட்டிட்டு அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துக்குள்ளேயே, ஏன்னா ஒரு ஒரு மணி நேரம் நமக்கு செவ்வாய் ஹோரை இருக்குது இல்லையா, அதனால் அந்த நேரத்திற்குள்ளேயே நான் சொல்கிற மாதிரி இந்த பருப்புகளை நீங்கள் பயன்படுத்திடுங்க. இப்போ இந்த தட்டில் வந்துட்டு நம்ம 9 சிவப்பு நிற பூக்கள் வந்து வச்சுருக்கோம். இப்போ ஒவ்வொரு பூவுலையும் ஒவ்வொரு துவரம் பருப்பை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இதுவுமே நீங்கள் ஆல்ரெடி சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற பருப்பையே எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. இப்போ ஒவ்வொரு பூவுலையும் ஒவ்வொன்று வச்சுட்டு இப்போ அப்படியே அதை தட்டுலேயே எடுத்து வச்சுட்டு வீட்டில் வெளியில் போய் நின்றுட்டு எறும்புகள் வரக்கூடிய இடத்துல ஒன்று ஒன்றா அதை நீங்கள் தூக்கி எறியக்கூடாது, பரிமாறுற மாதிரி வந்துட்டு நீங்கள் வைக்கணும். ஒரு பூவை ஒரு இடத்துல வைங்க, எறும்புகள் வரக்கூடிய இடத்துல வைங்க, இன்னும் கொஞ்சம் இடைவெளி விட்டு இன்னொரு இடத்துல வைங்க. இப்போ மொட்டை மாடியில் பறவைகள் வரும், புறாக்கள் வரும், குருவிகள் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே போயிட்டு ஒரு 2-3 பூக்களை வந்துட்டு நீங்கள் வைங்க. இது போல் 9 இடங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இடைவெளி விட்டு விட்டு இந்த 9 பூவையும் வச்சுருங்க. இந்த இடத்துல முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்கிறோம், செவ்வாய் ஹோரையில் செய்கிறோம், செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணில் அவருக்கு உரிய தானியத்தை நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து அவருக்கு உரிய நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை நாம் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தியிருக்கோம். இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒன்றை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுடைய கடன் பிரச்சனையானது கோடி கணக்கில் வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் 9 கோடி வாங்கியிருந்தாலும் சரி, அது வந்து சீக்கிரமாகவே வந்து அடைச்சி முடிச்சிருவீங்க. இப்போ நம்ம இத்தனையுமே அவங்களுக்கு பிடித்த மாதிரி அவங்களுக்கு மனம் குளிர்ற மாதிரி நம்ம செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கும்போது கட்டாயமாக நம்மளுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது காணாமல் போகும் அப்படின்னே சொல்லலாம். 9 துவரம் பருப்புங்கிறது ஒன்றும் பெரிய செலவெல்லாம் நம்மளுக்கு ஆயிராது. அதனால் 9 வாரங்கள் வந்து இதை செய்யுங்க. கட்டாயம் இந்த 9 வாரம் முடியறதுக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு ஏதாவது ஒரு அதிசயம் வந்து நடக்கும், பணம் வந்து சேரும். அதை வச்சு நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக வந்து மீண்டு வந்துடுவீங்க. நீங்கள் இது வரைக்கும் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக எத்தனை பரிகாரங்கள் செஞ்சாலும் சரி, இப்போவும் செஞ்சிட்ருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிறேன் இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் பெரிய மலையாக நினைக்கிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு அப்படியே சூரியனை கண்ட பனி போல் கரைஞ்சு போயிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். இன்னும் இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.